ஒரு இடத்துல வசிக்கிறாங்கல்ல, அதுவே இந்த முஸ்லீம்கள் மட்டும் ஒரு தனி பகுதியாக பிரிஞ்சு தானே வாழ்றாங்க. மற்ற மதக்காரோட இணைந்து அதிகமாக வாழ்வதில்லையே. எங்கள் ஊரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பாதிக்கு மேலே ஒரு பகுதி வந்து அனைத்து பகுதியினரும் முஸ்லீம்கள் தான். இதுக்கு ஒரு பகுதியில் மற்ற மதக்காரர்கள் இருக்கிறாங்க. அது மாதிரி நடுக்கடையை சேர்ந்த ஒரு பகுதி வந்து முஸ்லீம்கள் மட்டும்தான் இருக்காங்க. மற்ற மதக்காரர்களோட ஒற்றுமையாக இருப்பதில்லை.
இது இவர்கள் சொல்லுகிற இந்த கருத்து தமிழ்நாட்டுக்கு முழுக்க ஏற்புடையதல்ல. தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளிலும் முஸ்லிம்களும் இந்துக்களும் இணைந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய சிறப்பே தான். வடநாட்டிலிருந்து வருகிற என்னுடைய தோழர்கள் பலர் ஆச்சரியப்பட்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டை பார்த்துவிட்டு, என்ன எல்லாரும் ஒன்னா இருக்கிறீங்க, ஒரே தெருவில் இருக்கிறீங்க, ஒன்னா பழகுறீங்க, ஒன்னா போறீங்க, என்ன இது, எங்க வடநாட்டில் இப்படி பார்க்கவே முடியாது. இந்துக்களுடைய பகுதி தனியாக இருக்கும், முஸ்லிம்களுடைய பகுதி தனியாக இருக்கும், இங்கே எல்லாம் ஒன்னா வாழ்றீங்களே என்று ஆச்சரியப்படுகிறார்கள். நீங்கள் சொல்வது போன்று சில தெருக்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அதாவது சில காரணங்களுக்காக. இப்போ ஒரு பள்ளியில ஒருவர் பகுதியிலே குடியேறினது, அந்த பகுதியில் பள்ளிவாசல் இருக்கும். ஆக பள்ளிவாசல் இருக்கிற பகுதியில் நாம் குடியேறுவோம் என்பதற்காக ஒரு பகுதியிலே குடியேறியிருப்பார். அல்லது அந்த ஊர்க்காரங்கெல்லாம் அந்த பகுதியில் இருப்பாங்க, அதற்காக அவர் குடியேறி இருப்பார். இது நடக்கக்கூடியதான். இப்போ சென்னையில போனீங்கன்னா, சவுகார்பேட்டையில போனீங்கன்னா வடநாட்டவர்கள் பூரா அங்க இருப்பாங்க. இப்ப என்ன காரணம்? அந்த சமுதாயத்தை சேர்ந்த அந்த பகுதியில் இருக்கிற போது அங்கே இணைந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வு இயற்கையாக ஏற்படுவது இயற்கை தானே இல்லையா? நீங்கள் இப்ப பம்பாய்க்கு போனீங்கன்னா தமிழர்கள் பூராவும் தாராவியிலே இருப்பார்கள். தாராவியிலே எல்லா தமிழர்களும் இருப்பார்கள். ஆக தன்னுடைய சமுதாயத்தவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே தான் இருக்க வேண்டும் என்று விரும்புவது மத நல்லிணக்கத்திற்கோ நாட்டினுடைய ஒருமைப்பாட்டிற்கோ எந்த வகையிலும் குந்தகம் விளைவிக்காது.